Hello friends, எல்லாருக்கும் happy new year,
Happy new year, இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஹலோ குட்டி பாப்பா, ஹாப்பி New year சொல்லு எல்லாருக்கும்.
happy new year, happy to you.
ஏய், happy டிவிலேயே இருக்கிற நீ பேசு.
சரி,
ஹாப்பி
இன்னைக்கு நம்ம ஹாப்பி New year எப்படி கொண்டாடுறோம், எல்லாரும் ஃபேமிலி கூட எப்படி என்ஜாய் பண்றோம், வாங்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கே போகிறோன்றது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நீங்களும் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வருஷம் எல்லாருக்கும் நல்லபடியாக போகிறதுக்கு நான் கடவுள்கிட்ட கண்டிப்பாக வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணுன்றது தான் என்னோட ஆசை. வாங்க, இன்னைக்கு பொழுது நம்மளுக்கு எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். டே இன்னைக்கு வருஷத்தில் முதல் நாள், அது எப்படி போகுதுன்றது நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
பாய். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மா என்ன செய்கிறாங்கன்னா பெரண்டாய் சட்னி பண்ணுவாங்க. அதுக்கே பெரண்டாய் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுறாங்க. எப்படி பாருங்கள், ஃப்ரெஷ் பெரண்டாய். அப்புறமா நம்ம செல்லும் இங்கே பத்திருக்காரு, வெயிட் பண்ணியிருக்காங்க. எனக்கு என்ன கொடுப்பாங்க இன்றைக்கி நியூ இயரில், அதுக்கே அவர் வெயிட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பாருங்க என்ன பண்ணுறாங்க, காலையில் நாங்கள் இளநீ குடித்தோன்னா அது உள்ள அதை எடுக்கிறாங்க. தேங்காய் ஆயிடுச்சு, அதுக்கே அவங்களே எடுத்துகிட்டு சாப்பிட்லாம் சொல்லிட்டு எடுக்கிறாங்க.
மட்டும் இல்லை.
இப்போ பாருங்கள், பாப்பா, தம்பி, சாய், சுபி ட்ரெயினில் போகிறாங்க. ஊஞ்சல் காட்டிட்டு பாருங்கள், ஊஞ்சல் எப்படி விளையாடுறாங்க. ஊஞ்சல் மூணு ஊஞ்சல் காட்டிட்டு ரெண்டு மூணு பேரும் எப்படி விளையாடுறாங்க பாருங்கள்.
பா உளுந்த ரெண்டு பேரும் அக்கா தான் போல, சட்னி தான் அக்கா. என்ன சாய்? ஏ உளுந்துருவாடா. சாய் தான். டேய் டேய் டேய், நீ பா, நீ கம்முனு ராஜித்து. அப்பே நீ வரலம்மா, நீ வரலம்மா, நீ போறியா? ஆ வா.
இப்போ பாருங்க, அம்மா க்ளீன் பண்ணிட்டாங்க பிரண்டை. இப்போது அதுக்கே வதக்கிறாங்க. ஃபஸ்ட்டு எண்ணெயில் கொஞ்சம் வதக்கிட்டு அப்புறமா தான் செய்வாங்க தான். அதுக்கு இங்கே எல்லாம் வதக்கிட்டு வச்சுருக்காங்க. பாப்பா பாருங்க எப்படி விளையாடுது. பாப்பா வண்டி ஓட்டுது, கார் ஓட்டுது பாருங்க பாப்பா.
அப்புறமா மத்தியானம் லஞ்சுக்காக ரெடி ஆகுது. இங்கே பிரிஞ்சி சோறு செய்யணும். அதுக்கு இங்கே காய்கறி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம் பிரிஞ்சி சோறுக்காக. அப்புறமா இங்கே காரக்குழம்பு கூட ஆயிடுச்சு, பார்க்கலாமாங்க. பாருங்கள் காரக்குழம்பு, இது என்ன சொல்லுங்க, சாப்பா கிழங்கு இருக்குன்னா அதை சாப்பா கிழங்கு போட்டு காரக்குழம்பு, அப்புறமா ரசம், ஒயிட் சாதம், அப்புறமா பிஞ்சி இருக்கேன். அப்புறம் புது புது வருஷத்துல புது கெஸ்ட் வந்திருக்காங்க வீட்டுக்கு. பாருங்கள், நம்மளும் புது திங்ஸுன்னு வாஷிங் மிஷின் வந்திருக்கு, அதை எடுத்துகிட்டு வைக்கிறாங்க உள்ளே. இந்த வாஷிங் மிஷின் வந்துச்சு வீட்டுக்கு. புது வருஷத்துல ஃபஸ்ட்டு திங்ஸ் வாஷிங் மிஷின். இப்போ லன்ச் டைம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிடலாம். லன்ச் இன்னைக்கு என்ன இருக்குன்னா காரக்குழம்பு, பிரிஞ்சி சோறு, ஒயிட் ரைஸ், ரசம். ஏய் சாப்பிடலாம். அப்புறமா எல்லாம் உட்காந்து இப்போ சாப்பிட்றோம். நீங்கள் கூட சாப்பிடுங்க, வாங்க சாப்பிடலாம்.
பசிக்குதா? ஏய்,
இப்போ பாருங்க, நாங்கள் பீச் வந்துட்டோம். ரொம்ப கூட்டம் எல்லாம் இல்லை. இந்த சுண்டல் வாங்கல,
என்ன வேணும்?
ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ஏதாவது.
சுண்டல் வாங்கல.
வேர்க்கடலையா சுண்டலா? எவ்வளோக்கா?
முப்பது ரூபாண்ணா.
கம்மியாக தான் இருக்கும். அதே போய் போய் பாரு மீன். கவர்மெண்ட்
இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய பெரிய மீன் பாருங்க.
போதும்.
பார்த்தீங்களா, எவ்வளோ பெருசு பெருசு மீன் இருக்குது. அது என்ன மீன் சொல்லுங்க? வஞ்சிரம் மீன். பிடிச்சிட்டு போகிறாங்க பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கே. வாங்க போகலாம், உள்ளே போகலாம், பீச்சுக்கு போய் பார்க்கலாம் என்னென்ன மீன் இருக்குன்னாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம பீச் இந்த முன்னாடி போல் இந்த சைடில் இருக்கோன்னா அது அங்கே தான் போ போகிறோம் மீனெல்லாம் பார்க்கறதுக்காக. எவ்வளோ போட் இருக்குன்னா எவ்வளோ அழகாக தெரியுது.
என்ன பண்ணணும்? சாண்டா பூண்டெல்லாம் நீ பண்ணு, வளர்ந்துட்ட.
நிறைய மீன் எல்லாம் பிடிக்கிறாங்க, வாங்க பார்க்கலாம். ஏ தண்ணி வந்துச்சு பாருங்க, பாருங்க மீன்.
வேணுமாக்கா? நூறுரூவா தாங்க, நூறுரூவா தாங்க போடுறேன்.
பொட்ராசியா?
ஏ
அந்த புளி வாங்க.
இங்க பாரும்மா. ஆ, இதுமா வஞ்சரம்.
ம்
வஞ்சரம் அந்த சைடு போய் வஞ்சரம்.
இது வஞ்சரம் மீனா?
நான் பார்த்து நம்ம சின்னதே பார்த்துட்டு எவ்வளோ பெருசு பார்த்து.
ஆமாம், பெருசாக பார்க்கவே இல்லை.
எங்க அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம்
அம்மா எவ்வளோ பெருசு பாருங்க.
இந்தாம்மா.
ஏ பீச் பாருங்க, தண்ணி. நம்ம வரத்துக்கே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு பாருங்க, டார்க் ஆயிடுச்சு. மீன் நம்ம பார்த்தோன்னே நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும் மீன்.
இதெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குமா பாறை.
ஆமா, அது மீன் சூப்பரா இருக்கும்.
கடலோட இது கட்லா, சமுத்திரம் கட்லா, அது நல்லா இருக்கும்.
ஆமா,
ஆஹா, ம், அது ஒரு மீன் அது.
கருவட்டை பாருங்க. வேணாமா? ஏ தண்ணி வேணாமா.
இல்ல நீ நேக்குற அந்த மூணாயிரம் ரூபாய் நிலா வந்து அழகா இருக்கும்.
மீனெல்லாம் பார்த்துட்டு எல்லாம் பீச்சில் நல்லா விளையாட்டு இப்போ வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ரிங் விளையாடக்காக. பீச் வந்து ரிங் விளையாடலான்னா என்ன என்ஜாய்மெண்ட், அதே கண்டிப்பாக ரிங் விளையாடணும். இப்போ வாங்க ரிங் விளையாடலாம். போடுப்பா ஜித்து, போடுப்பா
இத்து வேணாம்டா. அவள் தான் உனக்கு முஞ்சி வச்சுக்கிறேன்னு.
ஜித்து, போடு ஜித்து, போடுப்பா ஏதாவது.
ஏ
ஏஹே,
எனக்கு ஒன்று தாமா.
எனக்கு ஒன்று தான் இருக்கு. ஏ கிளாஸ்
டேபா எடுடிப்பா
அந்த கிளாஸ் எனக்கு தான்.
எடுக்காது.
எல்லாம் எடுத்து இருக்கு.
என்ன வேணாம்? ஆ
இப்போ விளையாட்டு எல்லாம் முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வீட்டுக்கு கிளம்பல. அது முன்னாடி கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போகலாம். ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ சாப்பிட்ணும். தம்பி எல்லாம் சொன்னாங்க ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ சாப்பிடலாம் சொல்லிட்டு இப்போ வாங்கி ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ சாப்பிடலாம். வாங்க சாப்பிடலாம்.
அதெல்லாம் போட்டு ஊத்திடுங்க மேலேயே.
ஏ அப்பே அண்ணா கொடுத்தா நீ பிடுங்கி சாப்பிட்ற. ஆ பாவம் உங்கள் அண்ணா. இங்கே பாரு, இங்கே பாரு குட்டி பாப்பா, என்ன வேலை இது? நீ எதை கடிக்க மாட்டே, நீ நான் இது மட்டும் சாப்பிட, மைனஸ் மட்டும்.
இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு New year first day இப்படி தான் போயிடுச்சு. நினைக்கிறேன் உங்களுக்கு கொஞ்சம் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருக்குன்னா like, comment then subscribe guys. ரொம்ப வீடியோ எல்லாம் எடுக்கல, ஏன்னா நியூ இயர்னால் ஒரு ஜாலியாக இருந்து போயிடுச்சு. அதுக்கு ரொம்ப வீடியோ எல்லாம் எடுக்கல. அவ்வளோதான், நெக்ஸ்ட் ப்ளாகில் சந்திக்கிறோம். பாய்.
இரு.